நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ட்ரம்ப் தலையில் இடியை இறக்கிய அமெரிக்கா மேல்முறையீட்டு நீதிமன்றம் வரி விதித்தது செல்லாது என்று அதிரடி தீர்ப்பு. கதறும் ட்ரம்ப். ட்ரம்ப்புக்கு நீதிமன்றம் மட்டுமா சூடு வைக்குது? அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும் எதிர்க்கட்சிகளும் பொருளாதார வல்லுநர்களும் ட்ரம்ப்புக்கு அறிவுரையா சொல்றாங்க. ஆனா ட்ரம்ப் தான் புரிந்து கொள்ள மாட்டாரு. திட்டமிட்டு இந்தியாவை பழிவாங்க பார்க்கிறாரு. அதுலயும் அமெரிக்காவுடைய சிறந்த பொருளாதார வல்லுநர் ரிச்சர்ட் உல்ப் அவர்கள் வந்து இந்தியாவை யானை என்றும் அமெரிக்காவை எலி என்றும் சித்தரித்து இப்படி புரிஞ்சுக்கியா அப்படின்னு ட்ரம்ப்புக்கு அழகா விளக்கியிருக்கின்றார். அவர் சொன்ன விஷயங்கள் என்ன? ட்ரம்ப் ரிச்சர்ட் உல்ப் அவர்கள் சொன்ன விஷயத்தை ஏற்றுக்கொண்டாரா இல்லையா, அதையும் பார்க்க வேண்டியது இருக்குது. நம்ம மோடி அவர்களை சீன பத்திரிகைகள் கொண்டாடி தீர்த்திருக்கின்றன. நம்ம மோடி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 7 ஆண்டு காலம் சீனா பக்கம் எட்டியே பார்க்கல. இப்ப சீனாவுக்கு போறாரு. சீன பத்திரிகைகள் மோடி அவர்களை வரவேற்கும் விதமாக மோடிக்கு புகழாரம் சூட்டியிருக்கின்றார்கள். சீன பத்திரிகைகள் எப்போதும் வந்து தணிக்கைக்கு உள்ளாகக்கூடியது. சீன அதிபருடைய உத்தரவு இல்லாமலோ அரசாங்கத்தினுடைய மேற்பார்வை இல்லாமலோ எந்த செய்தியும் வந்து பாத்தீங்கன்னா வெளியிடாது. அப்படி சீன ஊடகங்கள் மோடியை கொண்டாடி இருக்காங்கன்னா சீன அரசாங்கமே வந்து மோடியுடைய வருகையை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். சீனாவுக்கு பச்சை கொடி காட்டி அமெரிக்காவுக்கு ஆப்பு வைக்க போறேன் என்று மோடி அவர்கள் சூசகமாக ஜப்பான்ல பேட்டியளித்த விஷயத்தையும் நாம சேர்த்தே பார்க்க போறோங்க. இப்போ அமெரிக்காவுடைய மேல்முறையீட்டு நீதிமன்றமானது என்ன தீர்ப்பை வழங்கியிருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? நீதியரசர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்க அதிபருக்கு சிறப்பு அதிகாரங்கள் இருக்குது. அமெரிக்காவில் அவசர நிலை இருக்கின்ற பொழுதோ சர்வதேச அளவில் அவசர நிலைகள் இருக்கின்ற பொழுதோ அமெரிக்க அதிபர் அமெரிக்கர்களுக்காக உத்தரவிடுகின்ற அந்த உத்தரவுகள் தான் செல்லும், இல்லை என்று சொல்லல. ஆனால் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி வரியெல்லாம் விதிக்க முடியாது. அப்படி வரி விதித்தது செல்லாது அப்படின்னு அறிவித்து விட்டார்கள். நீதிமன்றத்தையே மிரட்டுற மாதிரி ஏற்கனவே பதிவிட்டு இருந்தாரு தன்னுடைய சோசியல் மீடியாவில். பாருங்க, நீங்க மட்டும் நாங்க வரி விதித்ததை தள்ளுபடி பண்ணி உத்தரவிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களா தான் இருக்கணும். ஏன்னா சீனாக்காரன் தான் வரி விதித்ததை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்றான். அப்படி சீனாக்காரன் குரல்ல வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்க நீதிமன்றங்கள் செயல்படாது என்று நான் நினைக்கிறேன். நம்ம நாட்டு நலனுக்காக நாம வரி விதித்திருக்கின்றோம். அதை நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதியரசர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இல்ல இந்த வரி விதிப்பை ரத்து பண்ணாங்கன்னா அவங்க கம்யூனிச சித்தாந்தம் கொண்டவர்களா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கெல்லாம் சீன கைகூலிகள் அப்படின்னு ஏற்கனவே விமர்சனம் வச்சிருந்தாரு. ஆனா இன்னைக்கு அமெரிக்காவினுடைய மேல்முறையீட்டு நீதிமன்றமானது வரி விதித்தது செல்லாது என்று அதிரடியான தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள்.
இப்போ ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றாரு தன்னுடைய சோசியல் மீடியாவில் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அனைத்து வரிகளும் இன்னும் நடைமுறையில் தான் உள்ளன. நீதிமன்றம் உத்தரவிட்டு என்ன புடிங்கிடுச்சு, அனைத்து வரிகளும் நடைமுறையில் தான் இருக்குது அப்படின்னு ட்ரம்ப் சொல்றார். இதன் மூலமாக நீதிமன்றம் கூட என்ன கட்டுப்படுத்த முடியாது அப்படின்ற கூற்றை தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டு இருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, இன்று பெரிதும் பாகுபாடு காட்டிய மேல்முறையீட்டு நீதிமன்றம் தவறாக இந்த வரிகள் விலக்கப்பட வேண்டும் என்று கூறியிருக்குது. நீதிமன்றமானது பாகுபாடு காட்டியிருக்குதான் நம்ம ட்ரம்ப் சொல்றார். ஆனால் அமெரிக்கா தான் கடைசியில் வெல்லும் என்பது அனைவருக்கும் நன்கு தெரியும். இந்த வரிகள் ரத்து செய்யப்பட்டால் அது நாட்டுக்கு பேரழிவாக இருக்கும். இது நம்மை பொருளாதார ரீதியாக பலவீனப்படுத்திவிடும். நாம் வலுவாக இருக்க வேண்டும் அப்படின்னு பதிவிட்டு இருக்கின்றார் ஒரு பதிவில். இன்னொரு பதிவில் வந்து இனியும் அமெரிக்கா வர்த்தக பற்றாக்குறை, பிற நாடுகள் நம் மீது விதிக்கும் நியாயமற்ற வரிகள் ஆகியவற்றை பொறுத்து கொள்ளாது. இந்த மாதிரி நியாயமற்ற வரி விதிப்பெல்லாம் வந்து நண்பர்களோ அல்லது எதிரிகளோ யாரா இருந்தாலும் நமக்கு பொருட்டல்ல. நமது தொழிலாளர்களுக்கும் அமெரிக்காவில் பொருட்களை தயாரிக்கும் நிறுவனங்களுக்கும் உதவ வரி எப்போதும் சிறந்த ஆயுதமாகும். பல ஆண்டுகளாக பொறுப்பற்ற நமது அரசியல்வாதிகளால் நமக்கு எதிராக வரிகளை பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டுள்ளது. இப்போது உயர்நீதிமன்றத்தின் உதவியால் இந்த வரிகளை தொடர்ந்து அமெரிக்காவை வளமாக்குவோம். நீதிமன்றம் தானே வரி விதித்தது செல்லாது என்று சொல்லிடுச்சு. அந்த நீதிமன்றமே வந்து வரி விதித்தது செல்லும் என்று சொல்லும் பாக்குறியா அப்படின்னு வந்து ட்ரம்ப் பதிவிட்டு இருக்கின்றார். ட்ரம்ப்புடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மேல்முறையீட்டு நீதிமன்றமானது ஒரு வாய்ப்பை ட்ரம்ப்புக்கு வழங்கியிருக்குது. நான் வந்து உங்களுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி வரி விதித்தது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டேன். நீங்கள் வேண்டுமானால் உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து மேல்முறையீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அதற்கான வாய்ப்பை வழங்கியிருக்கின்றார். அதனால தான் ட்ரம்ப் சொல்கிறாரு, நீதிமன்றத்தின் மூலமாகவே நாம் மீண்டும் இந்த வரி செல்லும் என்று சொல்லி அமெரிக்காவை வளமாக்குவோம் பாரு அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். எது எப்படி இருந்தாலும் சரி, அமெரிக்காவுக்கான எதிர்காலம் இனி கிடையாது. அமெரிக்காவில் பொருளாதார சீரழிவு ஏற்படுகிறதோ இல்லையோ, தாங்க முடியாத கடனால தள்ளாடி கொண்டிருக்கின்ற அமெரிக்காவை யாராலும் காப்பாற்ற முடியாது என்ற விஷயமானது எல்லோருக்குமே தெரியும். அதனால் வரி போட்டாவது வந்து அமெரிக்கா கஜானாவை நாம் நிரப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் நினைக்கிறாரு. இதெல்லாம் தற்காலிகமானது தான். நம்ம சொன்னோம் இல்லையா, அமெரிக்காவுடைய சிறந்த பொருளாதார வல்லுனர் ரிச்சர்டு உல்ப்பு அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் G7 நாடுகள் இருக்கு இல்லையா, பணக்கார நாடுகள், ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய நாடுகள் மற்றும் கனடா போன்ற நாடுகள், இவை தான் வந்து உலகத்தினுடைய பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய சக்தி என்று நினைக்கிறாரு. அந்த நாடுகளுடைய வலிமையானது கடந்த காலத்தை விட 28% குறைஞ்சு போய் கிடக்குது. அதனால G7 நாடுகளுடைய வலிமையானது விழுந்து போய் இருக்கிறது. ஆனால் இந்தியா போன்ற நாடுகள் சேர்ந்து உருவாக்கி இருக்கக்கூடிய பிரிக்ஸ் கூட்டமைப்பானது 35% வலிமையுடன் இருக்குது. 28%துடன் வலிமை இழந்து இருக்கக்கூடிய G7 கூட்டமைப்பு எங்கே? 35%துடன் வலிமையாக இருக்கக்கூடிய பிரிக்ஸ் கூட்டமைப்பு எங்கயா அப்படின்னு சொல்லிட்டதும் இல்லாம, நீ என்ன இந்தியாவை தாக்கிடுவியா? இல்ல பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளை ஆயுதம் கொண்டு தாக்கிடுவியா? நீ சிரியா, லெபனான் இது போன்ற நாடுகளை வேண்டுமானால் நீ தாக்கலாம். ஆனா பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளை ஆயுதம் கொண்டு டச் பண்ண முடியுமா? இல்ல இந்தியா போன்ற பெரிய மார்க்கெட்டை நீ இழந்து விட மாட்டாயா? நீ போடுற வரியினாலேயோ உன்னுடைய டாலர் மதிப்பை நீ குறைக்காத இருக்கின்ற காரணத்தினாலோ நீ தயாரிக்கின்ற பொருளை இந்தியாவில் கொண்டு போய் வித்துற முடியுமா? அமெரிக்காவில் $2க்கு உற்பத்தி செய்கின்ற பொருளானது இந்தியா வந்து சேர்வதற்கு $4 ஆகும். $4னா 360 ரூபாய் ஆகுது. ஆனால் இந்தியாவில் அதே பொருள் உற்பத்தி ஆச்சுன்னு வச்சுங்களேன், வெறும் 36 ரூபாய்க்கு கிடைக்கும். அமெரிக்காவிலும் உற்பத்தி ஆகக்கூடிய 360 ரூபாய் பொருளை இந்தியன் வாங்குவானா? இல்லை இந்தியாவிலே உருவாகக்கூடிய அதே பொருள் 36 ரூபாய்க்கு வாங்குவானா? அதனால அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் டாலரை காட்டி உலக நாடுகளை நீ ஏமாற்ற முடியாது. நாம் இன்னைக்கும் சொல்கிறோம், இந்தியா யானை யானை தான், அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எலி எலி தான். அமெரிக்காவுடைய பொருளாதார வளர்ச்சி 2% தான் இருக்குது. ஆனால் இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி 7.5. ஆனால் நாம் எதிர்பார்த்தது எவ்வளோ தெரியுமா? 6.5 தான். இப்படி அமெரிக்காவை விட இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி பன்மடங்கு அதிகரித்திருக்கின்ற இந்த தருணத்தில் இந்த அமெரிக்காவுடைய ஏற்றுமதி விகிதம் இந்தியாவுடைய ஏற்றுமதி விகிதத்தில் 2%, உற்பத்தியில 0.2%. இந்தியாவை எந்த விதத்தில் நீ வரி விதித்து அடைக்கிடுவேன்னு நினைக்கிற நீ அப்படின்னு அமெரிக்க பொருளாதார வல்லுநர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்றாரு. ஆனா ட்ரம்ப் கேட்டுக்குவாரா? கேட்டுக்க மாட்டாரு. நீதிமன்றமானது அமெரிக்காவுடைய பரிதாப நிலையை உணர்ந்திருக்குது. இந்திய மார்க்கெட்டை இழந்து விடக்கூடாது என்ற நல்ல நோக்கத்தில் தான் என்னமோ தெரியல, ஏம்பா உன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி வரி விதிச்சியே அது செல்லாதுன்னு சொல்லியிருக்குது. ஆனால் மேல்முறையீட்டுக்கு போக போறார். இதுக்கு இடையில நம்ம மோடி அவர்கள் ஜப்பான்ல போயிட்டு ஒரு வார்த்தையை விட்டிருக்கின்றார். நாங்களும் சீனாவும் ஒன்றிணைந்து செயல்பட போறோம், பரஸ்பரம் நம்பிக்கையுடன், பரஸ்பரம் மரியாதையுடன். இன்னைக்கு உலக பொருளாதாரமானது நிச்சயமற்ற நிலையில் இருக்கிறது. அதனால இரண்டு பெரிய பொருளாதார வல்லரசு கொண்ட நாடுகள் இணைந்து செயல்படுவது மிக அத்தியாவசியமானதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார் நம்ம மோடி. அதனால கடந்த கால கசப்புகள் அத்தனையும் ஓரம் ஒதுக்கி வச்சுட்டு சீனாவுடன் நாங்க கைகோர்க்க போறோண்டோ அப்படின்றத ஜப்பான்லேயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மோடி அறிவித்து விட்டாரு.
அது மட்டும் கிடையாது, இந்தியாவுடைய வல்லமை என்ன தெரியுமா? எவ்வளவோ பிரச்சனை இருக்குதுங்க. ஆனாலும் இந்த பிரச்சனைக்கு மத்தியிலும் வந்து இந்தியாவினுடைய தொடர் வளர்ச்சி அமெரிக்கா போன்ற நாடுகளுடைய கண்ணை குத்திக்கிட்டு தான் இருக்குது. இப்போ உலக நாடுகள் பொருளாதாரத்தில் மந்த நிலை ஏற்படுகின்ற போது கூட, ஏன் கொரோனா தருணத்தில் கூட நம்முடைய பொருளாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா வீழ்ச்சி அடையவில்லை. அதுக்கு என்ன காரணம் உங்க எல்லாருக்குமே தெரியும். நாம விவசாயம் சார்ந்த பொருளாதாரம், கிராமப்புறம் சார்ந்த பொருளாதாரம் இருந்தது. அதனால உற்பத்தி ஆகின்ற பொருட்களை நாம நம்ம நாட்டிலே விற்றோம். நம்ம நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்திக்கான பணத்தை விற்று சம்பாதிச்சோம். அதனால வர்த்தக சர்க்கிள் ஆனது நம்ம நாட்டிலே இருந்ததுனால நம்ம தொழிலானது எந்த விதத்திலும் முடங்கவே இல்லைங்க. ஆனால் உலக நாடுகள் கொரோனா தருணத்தில் எவ்வளோ முடங்கி போச்சு. இப்போதும் சரி, இந்தியா உற்பத்தி செய்கின்ற பொருளுடைய தரம் உலக நம்பிக்கையை பெற்றிருக்கிறது. இந்தியா பொருளா சர்வீஸ் பண்ணி வாங்கலாம்பா, சீன பொருளா பயன்படுத்திட்டு தூக்கி போட்டலாம்பா. சர்வீஸ் பண்ணி மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பொருள் வேண்டுமா, இல்ல பயன்படுத்திட்டு தூக்கி போடுற பொருள் வேண்டுமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. இரண்டாவது, தொடர்ச்சியாக உற்பத்தியும் தொடர்ச்சியாக விற்பனையும் இந்தியாவில் நிகழ்ந்து கொண்டே இருப்பதுக்கு என்ன காரணம்? எவன் வாங்கினாலும் எந்த நாட்டுக்காரன் வாங்கலனா கூட நம்ம நாட்டில் உள்நாட்டு சந்தையானது வலிமையா இருக்குது. இன்னொரு விஷயம் தெரியுமா? உலகத்தில் உற்பத்தி ஆகின்ற 9% பொருட்களை நம்ம நாட்டு மக்கள் வாங்குறாங்க. 2050ல உலகத்தில் தயாரிக்கப்படுகின்ற 16% பொருட்களை இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தான் வாங்க போறாங்க. அதனால வாங்கும் திறன் வந்து உலகத்துல எந்த நாட்டை விடவும் இந்தியாவில் அதிகம். அது மட்டும் இல்ல, இந்தியாவில் இளைஞர் சக்தியானது அதிகமாக இருக்கிறது. இது இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு இன்னும் உறுதுணையா இருக்குது. அது மட்டும் இல்ல, காலத்துக்கு ஏற்ற மாதிரியான தொழில் கொள்கையை மாற்றம் செய்து கொண்டே வருகின்றோம். சீனா போன்ற தொழில் புரட்சி அதிகம் உள்ள நாடுகளுடன் போட்டியிடுவதற்கு உள்நாட்டு கட்டமைப்பை நாம பலப்படுத்தியிருக்கின்றோம் 10 ஆண்டு காலமாக. அதனால எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி தடைபடவே இல்லை. எதை வச்சு சொல்ற அப்படின்னு சொல்லுகின்ற போது, மாதா மாதம் இந்தியாவில் கலெக்ஷன் பண்ணக்கூடிய ஜிஎஸ்டி ஆனது அதிகரித்து கொண்டே இருக்குதுங்க. மே மாதத்துல மட்டுமே வந்து 16.4% கடந்த மாதத்தை விட அதிகரித்திருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது நம்முடைய பொருளாதாரம் வீழ்ச்சியை நோக்கி போல அமெரிக்கா மாதிரி. அதனால நான் பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடைய வைக்கிறேன் பாரு, இந்தியா என்கிட்ட வர்த்தகம் பார்க்கலன்னா அழிஞ்சு விடும் பாரு, வரி விதிக்கிறேன் பாரு அப்படின்னு அவர் வந்தாருன்னா அது வேலைக்கு ஆகாது. இந்த வரி விதிப்புக்கு பிறகு இந்தியாவில் விலைவாசி கூடியிருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இல்லவே இல்லைங்க. ஜூலை மாதத்தில் நம்முடைய விலைவாசி உயர்வு எவ்வாறு இருக்குதுன்னு பார்க்கும்போது கடந்த மாதத்தை விட ஜூலை மாதம் குறைஞ்சிருக்குது. ஸோ இப்போ ஜூன் மாதம் வந்து 3.8% தான் இருந்தது பண பற்றாக்குறை, அதாவது பணவீக்க விகிதம்னு சொல்லுவோம். ஆனால் அதுவே வந்து ஜூலை மாதம் 2.1 தான். 3.8லிருந்து 2.1 குறைந்து போயிருக்கிறது. ஆனால் அமெரிக்கா வரி விதிப்பின் மூலமாக இந்தியாவை ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கு ஏற்றுமதி செய்வதற்கான பல வழிகள் இருக்குது. இங்கிருந்து உற்பத்தி ஆகின்ற பொருட்களை ஐக்கிய அரபு அமீரகம் கொண்டு போய் எல்லாவற்றையும் அசம்பிள் பண்ணி அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணலாம். இல்லை சிங்கப்பூர் வழியாக, தாய்லாந்து, இந்தோனேஷியா, மியான்மர் வழியாக நம்ம பொருட்களை கொண்டு போய் அசம்பிள் பண்ணி அங்கிருந்து பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணலாம். எத்தனையோ வழிகள் இருக்குது. நேரடியாக ஏற்றுமதி பண்ணாதானே 50%. இப்படி மாற்று வழியை கூட நாம் பயன்படுத்தலாம். ஆனாலும் நமக்கு அப்படிலாம் பயன்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம சந்தையும் பெருசு. நம்ம சந்தை பெருசு மட்டும் இல்லை, உலகில் உற்பத்தி ஆகின்ற பொருட்களை இந்தியர்கள் வாங்குகின்ற விகிதமும் அதிகமாக இருக்குது. அதனால அடே இந்தியாவுக்கு வரி விதித்தது விதித்தது என்னடா, நான் அப்படியே தாண்டா இருப்பேன் உச்சாணி கொம்புல ஏறிக்கிட்டு அப்படின்னு ட்ரம்பால் இருக்கவே முடியாது. ஏன்னா இந்தியர்கள் அதிகமாக பொருள் வாங்குறதுனால அமெரிக்கா பொருட்களை இங்கே கொண்டு வந்து கொட்டித்தான் ஆகணும். அதனால இந்தியாவில் வரியை விதித்து விட்டு அமெரிக்கா பொருட்களை தொடர்ச்சியாக நம்ம நாட்டில் தான் கொட்டினோம்னா நாம ஒத்துக்க மாட்டோம். அதனால ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் கூடிய விரைவில் இந்த வரி விதிப்பை திரும்ப பெறுவார். ஆனால் சீன ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம மோடி அவர்களை கொண்டாடி தீர்த்திருக்காங்க. மோடி வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் பெரும்புள்ளி பாவரியா. ஏன் கேட்குறியா? திடீர்னு அமெரிக்காக்கார இந்தியாவிடம் கோச்சிக்கிட்டான் அப்படின்னு தெரிந்த உடனே சீனாவை நோக்கி ஓடியான்ட்டார் பாரியா. இப்போ அமெரிக்காக்காரன் என்ன நினைப்பான்? டே இந்தியா வந்து சீனா கூட கை கோர்க்க கூடாதுடா, அதனால இந்தியாவை சரி கட்டுறதுக்கு எதனா பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிவிட்டு இந்தியாவை சமாதானப்படுத்துறதுக்காக அமெரிக்கா இறங்கி வரும். மோடி செமையான அரசியல் யுக்தி தெரிந்தவர்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயும் மோடியை பொறுத்த வரைக்கும் சீனாவை நோக்கி வருகின்ற போது எங்களுக்கு சீனா போட்டியாளர் அல்ல, எங்களுக்கு அவங்க அச்சுறுத்தல் கிடையாது, எங்களுக்கு அவங்க கூட்டாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு போறாராம். ஸோ ட்ரம்ப்பை பேரம் பேசியே மடக்கிட்டு பாருங்க இனிமே. அதனால மோடி அவர்களை வீழ்த்தவே முடியாதுங்கோ, எந்த ஒரு நிர்பந்தத்தினாலும். இப்போ மோடி எடுத்திருக்கின்ற முடிவு செமையான சர்வதேச அரசியல் முடிவு, ராஜதந்திரம் அப்படின்னு சீன பத்திரிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடி கொண்டு இருக்கின்றன. சீன பத்திரிகைகள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தொழில்நுட்பங்கள் மற்றும் விவசாயம் சாராத பல ஒப்பந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மோடி கையெழுத்திடுவார், இது அமெரிக்காவுக்கு பெரிய எரிச்சலை தரும் பாருங்க, அதுக்கு அடுத்தது ட்ரம்ப் ஓடி வருவார் பாருங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த அமெரிக்கா வரி விதிப்பு தொடர்பாக ஏகப்பட்ட செய்திகள் இணையதளத்தில் வருது. ஏகப்பட்ட சர்வதேச ஆளுமைகள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். பல நாட்டு தலைவர்களும் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். சொல்ல சொல்ல பெருசாக போயிட்டே இருக்குங்க. இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. மீதியை நாளைக்கு பார்க்கலாம்.